தமிழக மீனவர்கள் மேலும் 5 பேரை இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் சிறைபிடித்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வங்கக்கடலில் மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைபிடிப்பதும் விரட்டியடிப்பதும் தொடர்கதையாகி வருகிறது. 24 நாட்களுக்கு முன்னர் நாகை, மயிலாடுதுறை மாவட்ட மீனவர்கள் 37 பேரையும் 3 விசை படகுகளையும் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் சிறைபிடித்தனர். இந்நிலையில் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த 5 மீனவர்களையும் ஒரு விசை படகையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து உள்ளனர். காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்ட அவர்கள் விசாரணைக்கு பிறகு மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என தகவல் வெளியாகியிருக்கிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.